இட்லியெல்லாம் நல்லா சுட சுட செஞ்சு இந்த மீன் குழம்பு ஊற்றி கொடுத்து பாருங்க. எத்தனை இட்லி உள்ளே போகுதுன்னே தெரியாது. அது மாதிரி களிக்கும் தொட்டுவிட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். சாதத்துக்கு வேற லெவலில் இருக்கும். இது ஆற்று மீனில் வச்சாலும் பரவாயில்ல, கடல் மீனில் வச்சாலும் பரவாயில்ல, எந்த மீன் வாங்கினாலும் இதே ஸ்டைலில் செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம இன்னைக்கு செய்ய போகிறது கிராமத்து முறையில் வெள்ளை மீன் குழம்பு தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். இது ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி ஈஸியாக செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம் வாங்க.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
பாருங்க, இன்னைக்கு வெள்ளை மீன் வந்து ஒன்றரை கிலோ அளவுக்கு வாங்கியிருக்கேன். நல்ல பெரிய மீனாக ரெண்டு மீன் கிடச்சிது. அதனால ஸ்லைஸ் பண்ணதே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் பாதி வந்து இந்த மாதிரி கட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி இருந்தாலே கொஞ்சம் பெரிய மீனாக தான் இருக்குன்னு அர்த்தம். குறுக்கில் கட் பண்ணி சின்ன சின்ன பீஸாக இருக்கும். இது வந்து அவ்வளோவா முள் இருக்காது இந்த மாதிரி கட் பண்ணும் போது. இதுக்கு ஒரு மசால் ரெடி பண்ணிக்கலாம். நல்லா ஒன்றரை கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் நம்ம வந்து வதக்கெல்லாம் வேண்டாம், அப்படியே போட்டுடலாம். ஒன்றரை பிடி அளவுக்கு போட்டுக்குவோம். ரெண்டே ரெண்டு பல்லு பூண்டு அதை சேர்த்துக்குவோம். ஒரே ஒரு இணுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேன், இந்த துருவலையும் போட்டுக்கலாம். இப்போ வந்து என்ன பண்ணுவோம், இதுலேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன், அதை குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்குவோம். மிளகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குவோம். இதுலேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு. இப்போ வந்து என்ன பண்ணுவோம், இதை வந்து நல்லா பல்சில் போட்டுட்டு தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ குழம்பு நல்லா தேன் மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த குழம்பு செய்யறதுக்கு நம்ம வந்து நல்லெண்ணெய் கடலெண்ணெய் எது வேணாலும் ஊற்றிக்கங்க, இது நம்மளுடைய விருப்பம்தான். நான் வந்து இன்றைக்கி நல்லெண்ணெய் ஊற்றுறேன். பாருங்க, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, வெந்தயம் கால் ஸ்பூனோட கம்மியாக, ஜீரகம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்குங்க, ஒரு பத்து மிளகு. குழம்பு அப்படியே கொதிக்கும் போது மேலே மிளகு வந்து அப்படியே முதக்கும் பாருங்க, அப்போ பார்க்கவே உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். நல்லா ஒரு கைப்பிடி, அதாவது ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். மீதி இருக்கிறத ஃபைனலாக போட்டுக்கலாம். பாருங்க, இதில் வந்து ஒரு எட்டு பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்குவோம். ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு, அதாவது இந்த வெங்காயத்துக்கெல்லாம் தகுந்த அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள். பாருங்க, நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்க, வெங்காயம் வந்து நல்லா செவந்து வந்துருச்சு. பூண்டு வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு எண்ணெயில். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க தக்காளி பேஸ்ட்டு இதில் சேர்த்துடலாம். இது நல்லா வதங்கட்டும். இந்த எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் அந்த தக்காளி வந்து நல்லா வதங்கணும். அப்போ நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. தக்காளியோட பச்சை வாசம் போகணும். பாருங்க, தக்காளி வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கிட்டு இருக்கு. இப்போ வதங்கும் போதே என்ன பண்ணலாம், காரத்துக்கு குழம்பு மிளகாய் தூள் நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்க, இன்னைக்கு ஒன்றரை கிலோ அளவுக்கு மீன் அப்படிங்கிறதுனால மொத்தம் அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் தேவைப்படுது. இதில் நாலு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அரைக்கிறதுக்கு போட்டிருக்கேன். இதையே நம்ம தேங்காய், வெங்காயம், பூண்டு எல்லாமே பச்சையாக தான் சேர்த்துருக்கோன்றதுனால இதையுமே இதில் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கலாம். அப்படி வதக்கும் போது என்னாகும், அந்த வெங்காயத்தோட பச்சை மணம் எல்லாமே நம்ம வதக்கிறதுலேயே உங்களுக்கு போயிடும். குழம்பு நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ இந்த தண்ணியும் இதில் சேர்த்துக்கலாம். பாருங்க, இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் இந்த ஸ்டேஜில் சேர்த்துடலாம். ஏன்னா நம்ம வந்து மொத நம்ம வந்து என்ன பண்ணோம், தக்காளிக்கெல்லாம் தேவையான அளவுக்கு தான் ஊற்றிருக்கோம். இப்போ எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. இப்போ நம்ம எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை நல்லா கரைச்சி வச்சிருக்கேன். இதையும் இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம ஊற்றிடலாம். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம போட்டிருக்க காரம், புளிப்பு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தக்காளியோட இது எல்லாமே கரெக்டாக இருக்கும். தேங்காய் எல்லாமே கரெக்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. கொதிக்கும் போது அது வந்து என்ன ஆகிடும், ரொம்ப திக்காயிரும். நல்லா ஒலை கொதிக்கிற மாதிரி கொதிக்கிட்டோம். அதுக்குள்ளே மீனெல்லாம் அதுக்கப்புறம் எந்த ஸ்டேஜில் போடலாங்கிறத சொல்கிறேன். லேசாக ஓப்பன் பண்ணி மூடி வச்சிடலாம். ஏன்னா தேங்காய்லாம் போட்டிருக்கிறதுனால பொங்கிரும். பாருங்க, இந்த அளவுக்கு வந்து மீன் கொதிக்க, அதாவது இந்த அளவுக்கு குழம்பு கொதிக்கும் போதே நம்ம வந்து இந்த மீன் எடுத்து போட்டுடலாம். வெலை மீன் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு கொஞ்சம் மீன் வந்து நல்லா கல் மாதிரி இருக்கும். நீங்கள் போட்டிங்கனாலும் கரைஞ்சி போகாது. அதனால குழம்பு வைக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மீனை இந்த ஸ்டேஜிலே போட்டுடலாம்.
எல்லாமே வறுவலாக சேர்ந்து சாப்பிட்றதுக்கு பதில் நம்ம குழம்புல போடும் போது நீங்கள் எத்தனை மீன் வேணாலும் நீங்கள் சாப்பிட்லாம். குழம்பு வந்து நல்லாவும் இருக்கும், அது இல்லாமல் உடம்புக்கும் ஹெல்த்தி. குழம்பு மீன் சாப்பிட்றது, வறுத்து சாப்பிட்றது தான் டாக்டருங்க வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் குழம்பு வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், இதை போட்ட உடனே அந்த கொதி எல்லாமே அடங்கிடுச்சு. நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். ஹை ஃப்ளேம்லேயே வைக்கிறேன் நான். இந்த மீன் கரைஞ்செல்லாம் போகாது, அதனால் பயப்பட வேண்டாம். லேசாக இந்த மாதிரி மூடி வைக்கலாம். இந்த மாதிரி ஓப்பன் இருக்கணும், இல்லைன்னா பொங்கி வெளியில் வந்துடும். பாருங்கள், இப்போ எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். மீன் குழம்பு பார்க்குறதுக்கே சும்மா அட்டகாசமாக இருக்குது. எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அப்படியே ஓப்பன் பண்ணும் போதே ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி எல்லாம் நல்லா சுட சுட செஞ்சு இந்த மீன் குழம்பு ஊற்றி கொடுத்து பாருங்க. எத்தனை இட்லி உள்ளே போகுதுன்னே தெரியாது. அது மாதிரி களிக்கும் தொட்டுவிட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். சாதத்துக்கு வேற லெவலில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. அவங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.